அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரோமா. இப்பொழுது ஒரு சமாச்சாரம் பார்க்கலாம். அவசரம் கூடாது, அவசரம் கூடாது, எதிலும் அவசரம் கூடாது. நாம் எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலும் எதிர்பார்ப்பு, குறிக்கோள் ரெண்டும் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட இலக்கை அடைய நாம் பயணம் செய்வோம். ஆனால் அதில் ஒரு அவசரப்படுவோம். மிக அதிகமான எதிர்பார்ப்புகள் இல்லாவிட்டாலும் இறங்குகின்ற காரியத்தில் கொஞ்சமாவது பலன் கிடைக்குமா என்று எதிர்பார்ப்போடு இருப்போம். அதில் அவசரப்படுவோம், மிகவும் அவசரப்படுவோம். இந்த அவசரம் தேவையா? கூடாது. நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். எதிலும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். வாழ்க்கையில் எந்த காரியத்தை செய்தாலும் நிதானமாக சிந்தித்து இதை ஆரம்பிக்கலாமா, இதை செய்யலாமா, இதில் நன்மை இருக்கின்றதா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் தீர்க்கமாக முடிவு செய்துவிடக்கூடாது உடனடியாக. இன்றைக்கு நம் வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் அவசரம்தான். மனிதன் இயல்பாகவே அவசர புத்தி உள்ளவன்தான். மனிதனுக்கு அவசர புத்தி தான் அதிகமாக இருக்கும். நாம் அனைவரும் அவசரப்படுகின்றோம். எதிலுமே எந்த விதமான செயலாக இருந்தாலும் அவசரம்தான். அவசரம் என்பது ஆபத்தானது. அவசரம் என்பது ஆபத்து மிகுந்தது. அவசரமாக ஆரம்பிக்கப்பட்டது அனைத்துமே இடையில் நின்றுவிடும். நிதானமாக ஆரம்பித்தால் அது வெற்றி பாதையை நோக்கி செல்லும். தடங்கள் எதுவும் இருக்காது. அப்பொழுது மகிழ்ச்சிக்கு வழிவகுக்கும். அதாவது எதிலையுமே நிதானம் இல்லாமல் அவசர அவசரமாக வார்த்தைகளை அள்ளி வீசக்கூடாது. அதனால் வீண் குழப்பங்கள் வரும். மனதுக்கு ஒருவருக்கொருவர் வேதனை தரும்.
வீண் சச்சரவுகள் உண்டாகும். அமைதி அதனால் குலைந்து போகும். இருபக்கமும் அமைதி குலைந்து போகும். அவசர உலகில் சாலை விபத்துகள் ஏராளம், ஏராளமோ ஏராளம். அவசரமாக பணம் சம்பாதிக்க குறுக்கு வழியை தேடுபவர்கள் ஏராளம். இதனால் தொழிலில் முடக்கம் ஏற்படும். செல்வத்தை தேடுவதிலும் அவசரம்தான். அனுபவத்தில் அவசரம் அவசரம் அவசரம். அனுபவப்பட்டவர்களும் அவசரம், அனுபவப்படாதவர்களும் அவசரம். இது தேவையா? அவசரப்பட்டு காரியங்களை செய்துவிட்டு பிறகு நிதானமாக செய்திருக்கலாமே என்று சிந்தித்து குழப்புவது வீண். அதாவது அவசரக்காரனுக்கு புத்தி மட்டு, அவசரக்காரனுக்கு புத்தி மட்டு. இந்த பழமொழி அக்காலத்திலிருந்து இக்காலம் வரைக்கும் இருக்கின்றது. அனைவரும் சொல்லுவார்கள், ஆனால் அதை சிந்தித்து நடைமுறையில் செயல்பட மாட்டார்கள். இது நடைமுறையில் உண்மைதான். எந்த சமாச்சாரம் நமக்கு எட்டினாலும் அதை தீர்க்கமாக விசாரிக்காமல் அதை நாம் வெளியில் பரப்பக்கூடாது. எந்த ஒரு சமாச்சாரம் செய்தி நமக்கு கிடைத்தாலும் அதை தீர்க்கமாக அலசி பார்க்காமல் நாம் வந்து அதை வெளியில் சொல்லக்கூடாது. அது புரளி என்றாகிவிடும். அது புரளி என்றாகிவிடும். அவசரப்பட்டு கோபத்தில் எடுக்கும் முடிவு விபரீதத்தில் முடியும். அவசரப்பட்டு கோபத்தில் எடுக்கும் முடிவு விபரீதத்தில் முடியும். சில பேர் இப்படி அவசரப்பட்டு தற்கொலைக்கு கூட முயன்று முயன்றிருக்கிறார்கள், உயிரையும் போக்கடித்திருக்கிறார்கள். என்ன செய்வது? எதிலும் அவசர முடிவு ஆகாது. அனைவரும் புரிந்து கொண்டு நிதானமாக செயல்பட்டு வாழ பழகிக்கொள்ள வேண்டும். எதிலும் அவசரப்படாமல் நிதானமாக முடிவெடுத்து வாழ பழகிக்கொள்ள வேண்டும். ஒரு கதை ஒன்று சொல்கின்றேன். அதாவது ஒரு தம்பதியருக்கு ஒரு பெண் குழந்தை, இரண்டு வயது தான் ஆகின்றது. அந்த குழந்தை மிகவும் அழகான குழந்தை. இருவரும் நன்றாக வாழ்வில் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு நாள் காலையில் நேரத்தில் கணவன் வாக்கிங் செல்லும் பொழுது, என்ன காஃபி இப்படி இருக்கின்றது என்று, நன்றாக இல்லை, என்ன அவசரம் உனக்கு, அப்படி என்ன அவசரம், செல்ஃபோன் பார்க்கணுமா, யாரிடமாவது பேச வேண்டுமா, என்ன அவசரம், இன்று நன்றாக இல்லை என்று சொல்லிவிட்டார். என்றுமே கணவன் தன்னிடம் நன்றாக இருக்கின்றது, எது செய்தாலும் அமிர்தம் என்று சொல்லுவார். இன்றைக்கு இப்படி சொல்லிவிட்டாரே, எழுந்தவுடன் முதல் வார்த்தை இப்படி எனக்கு மனசுக்கு கஷ்டமாகிவிட்டதே என்று சிந்தித்து பார்த்தாள் மனைவி. கணவனோ சொல்லிவிட்டு வெளியில் சென்று விட்டார். அதாவது நல்லா இல்லை, நன்றாக இல்லை என்று சொல்லியிருக்கலாம். செல்ஃபோன் பார்க்கணுமா, யாரிடமாவது பேச வேண்டுமான்னு இப்படி புதிதாக இப்படி நம்மிடம் கேட்கின்றார்களே, கோபப்படுகிறார்களே. கோபமில்லை, அவர் சாதாரணமாக சொன்னார். வெளியில் வாக்கிங் செல்ல டைம் ஆகியதால் அவசரப்பட்டு அப்படி சொல்லிவிட்டார். இந்த மனைவியோ அவசரப்பட்டு அவருக்கு கா டைம் ஆகிவிட்டது என்று அவசரப்பட்டு காப்பியை போட்டிருக்கின்றார். கொஞ்சம் அது டேஸ்ட்டு குறைவாகிவிட்டது. அவசரத்தில் பாருங்கள், இருவருடைய அவசரமும் எப்படி ஒரு நிலைமைக்கு ஆளாகிவிட்டது. சரி என்று அவர் சென்று விட்டார், வாக்கிங் சென்று விட்டார். இப்படி கேட்டு விட்டாரே, ஐந்து வருடங்களாக ஒன்றாக இருக்கின்றோம், ஒரு வார்த்தை பேசியதில்லை, இப்படி கேட்டுவிட்டாரே என்று பா நினைத்து கொண்டே பாத்ரூம் போயிருக்கின்றார் ப்ரஷ் பண்ணுறதுக்கு. அப்பொழுது பாத்ரூம் மூலையில் ஒரு இது இருக்கின்றது, பாத்ரூம் கழுவுவதற்கு கழுவுவதற்கு ஒரு கெமிக்கல் இருந்தது. அதை பாத்ரூம் கழுவ வருபவர் எடுத்து அதை கழுவிவிட்டு மாஸ்க் போட்டுவிட்டு கழுவிவிட்டு சென்று விடுவார். அதை பார்த்தவுடன் டபார் என்று அவசரப்பட்டு சிந்திக்காமல் அதை குடித்து விட்டார். குடித்துவிட்டு கணவன் வருவதற்குள் இரத்த ரத்தமாக வாந்தி எடுத்து விட்டார். என்னவென்றால் குடலெல்லாம் வெந்து விட்டது, அங்கங்கு எல்லாம் வெந்து விட்டது. அவ்வளோ பயங்கரமான கெமிக்கல். இதை அவசரப்பட்டு இந்த முடிவை எடுத்து விட்டார். ஐயோ, நான் இப்படி சொல்லிவிட்டேனே, நான் இதை பெரிதாக நினைத்து சொல்லவில்லையே, வாக்கிங் செல்வதற்கு இந்த வழியாக என்னை கூட்டிக் கொண்டு செல்பவர் எல்லோரும் ஒன்றாக செல்வோம், அவர் வந்து விடுவார் என்ற அவசரத்தில் இப்படி சொல்லிவிட்டேனே, மனைவி அவசரப்பட்டு இப்படி செய்து விட்டாரே என்று பக்கத்தில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார். அழைத்து சென்றவுடன் ஒரு நாள் இருந்தார், அடுத்த நாள் இறந்து விட்டார் மனைவி. இதிலிருந்து என்ன தெரிகிறது? அவசரம் அவசரப்பட்டு செயலை செய்வதும் தவறு, மிக மிக தவறு. அவசரப்பட்டு வார்த்தைகளை விடுவதும் மிக மிக தவறு. ஒன்றுமே பேசாமல் இருந்து விடலாம் அவசரமாக இருந்தால். பேசிவிட்டால் அது எவ்வளோ உயிரையே பறித்து விட்டது பாருங்கள். அவசரம் என்பது யாருக்குமே தயவு செய்து வேண்டாம். பே வாயிலிருந்து வரும் வார்த்தைகளிலும் வேண்டாம், செய்யும் செயல்களிலும் வேண்டாம். ஒரு செயல் செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, விட்டுவிடலாம். ஆனால் அவசரம் வேண்டாம். அதைவிட மோசமானது அவசரப்பட்டு வார்த்தைகளை உதிர்த்து விடக்கூடாது. உயிரே போய்விட்டது. அதை நினைத்து கொண்டே அவர் குழந்தையை தன்னுடைய தாயை தகப்பனிடம் ஒப்படைத்து விட்டு அவர் ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டார். அலுவலகத்துக்கு செல்வதை நிறுத்திவிட்டார். மாதம் அரை லட்சம் சம்பாத்தியம் வாங்கி கொண்டிருந்தார். அந்த வேலையை விட்டுவிட்டார். அப்படியே பைத்தியக்காரன் மாதிரி நடந்து போகும் பொழுது எதிரில் வந்த வாகனம் அவர் மீது லாரி மோதி அவரும் இறந்து விட்டார். பாருங்கள் எப்படி அவசரத்தால் ஒரு குடும்பமே.